வணக்கம் நேயர்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? உங்களுடைய குடும்ப ஜோதிடர் புதன்வி சிவசுப்பிரமணியம். இன்றைக்கி ஒரு சிறு பதிவு நம்ம பார்க்கலாங்க. பொதுவாக வந்துங்க ஜோதிட காலச்சக்கரத்தில் ஒன்பது கோள்கள், பன்னிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், நூற்றி எட்டு பாதங்கள். அந்த அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா காலச்சக்கரம் சுற்றிட்டு இருக்குதுங்க. எல்லா ஜாதகர்களுக்கும் இந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து பலன்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஜாதகருக்கு வந்துங்க அவர் ஜனன ஜாதகத்தில் அவருக்கு சூரியன் நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா அற்புதமான ஒரு வாழ்க்கை அவருக்கு அமையும். அதாவது தலைவன், தலைமை பண்பு, அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசு வேலை, அரசு சார்ந்த வேலைகள், அதிகாரம் உள்ள வேலைகள், நல்ல ஒரு பண்புள்ளவர். அப்படி அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய ஒரு பார்வை, சூரியனுடைய அமைப்பு ஒரு ஜாதகருக்கு நல்லா இருந்தால் நிச்சயமாக அவர் வந்து நல்லா இருப்பார். அப்போ சூரியன் எப்படி இருந்தால் ஜாதகருக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத சூரியனை மையமாக வச்சு ஒரு சின்ன ஒரு பதிவு நம்ம பண்ணுறோம். வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ பூவின் நிறமுடையவன் அப்படின்னு சொல்லி நாம் சொல்கிறோங்க. அதே சமயம் மிகவும் பிரகாசம் உடையவன். இருட்டுக்கு வந்துங்க சூரியன் வந்து பகைவன். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பாவங்கள் இருந்தாலும் அத்தனையும் அழிப்பவன் சூரியன். அந்த புண்ணிய சூரிய பகவானை நம்ம வந்து வணங்கிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போது சூரியன் வந்துங்க ஆட்சியில் இருக்கிற ராசி வந்து சிம்ம ராசி. சூரியன் வந்துங்க உச்சமாக இருக்கிற ராசி வந்து மேச ராசி. சூரியன் வந்துங்க பகை பெற்ற ராசி மகரம், கும்பம். அப்போது சூரியன் நீசம் பெற்ற ராசி துலாம். இப்போ இந்த அடிப்படையில் வந்துங்க சூரியன் வந்துங்க இந்த பன்னெண்டு கட்டங்களில் ஆட்சி பெற்ற வீடு, உச்சம் பெற்ற வீடு, நீசம் பெற்ற வீடு, பகை பெற்ற வீடு, இடையில வந்து பார்த்திங்கன்னா நட்புள்ள வீடுகள் இருக்குது. இந்த அடிப்படையில் வந்துங்க சூரியனுடைய ஒரு அமைப்பு வந்துங்க ஒரு ஜாதகருக்கு நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்துங்க அவர் வாழ்க்கையில் நாம் இதுக்கு தான் பிறந்தோம் அப்படிங்கிற ஒரு அமைப்புள்ள ஒரு வாழ்க்கை அவருக்கு நிச்சயமாக அமையும். இந்த அடிப்படையில் வந்துங்க நம்ம வந்துங்க ஒவ்வொரு ஜாதகரின் ஜனன ஜாதகத்தில் சூரியனுடைய அமைப்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அதே சமயம் சூரியனை வந்துங்க சூரியன் கெட்டு இருந்தாலும் கூட சூரியன் கெட்டு இருக்கிறாருன்னு எப்படிங்க? பகையாக இருக்கிறாரு, இல்லை நேசமாக இருக்கிறாரு அப்படின்னெல்லாம் எடுத்துக்கலாம். அப்படி மறைஞ்சிருக்கிறாரு. இப்போ ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம் தானே. அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் மறைஞ்சிட்டாரு. அப்போ நமக்கு சூரியனால் எந்த பலனும் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வருது இல்லைங்களா? அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனை வந்துங்க சுபகிரகங்கள் பார்த்தாலும் நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து எப்படி இருந்தால் ஒரு ஜாதகர் நல்லா இருப்பார் அப்படிங்கிறதுக்கு வந்துங்க ஒவ்வொருத்தருடைய ஜனன ஜாதகம், அந்த அடி அந்த ஜாதகத்தில் வந்துங்க சூரியன் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதுக்குண்டான ஒரு சிறப்பான பலன்கள் வந்து நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். ஆகையினாலங்க நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். அதில் சூரியன் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறது ஜோதிடர் மூலமாக தெரிஞ்சிட்டுங்க அந்த அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையை வந்துங்க நீங்கள் சிறப்பாக பயணிக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கையே உங்களுக்கு வந்து பலம் அப்படிங்கிறத நான் கூறிட்டுங்க. நாளைக்கு இன்னொரு முறை சந்திரனை பற்றி ஒரு சின்ன பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேனுங்க. உங்களுடைய குடும்ப ஜோதிடர் அடியேன் புதன் வி சிவசுப்பிரமணியம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.